ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Durga Gandhi. ரித்திகா சோபிகா டியூஷன் போயிட்டாங்க. நம்ம போய் ரித்திகாவையும் சோபிகாவையும் டியூஷனில் கூப்பிட்டுட்டு வேலண்டைன்ஸ் டேக்கு வந்து எங்கள் வீட்டுக்காரர் gift வாங்கி தரல. அதனால் இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, நானே கேட்டு gift வாங்கிக்கிட்டேன். என்ன வாங்கி தரப்போ நானாக இப்போ ஏதோ ஒன்று கேட்டிருக்கேன். பெருசாலாம் இல்லை, சின்ன சிம்பிளாக தான் வாங்க போகிறோம். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம்.
உன் மார்போடு சாயும் அந்த மயக்கம் போதும், என் மனதோடு சேர்த்து வைத்த வலிகள் தீரும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் அப்படியே போயிட்டு எங்கள் வீட்டுக்காரர் பெருசாக ஏதாவது செலவு வச்சுட்டு வரலாம். எனக்கு ஒரு புதுசாக ஒரு கொப்பளம் மாதிரி வந்துருச்சு, என்னன்னு தெரியல. வீட்டுக்கார்ட்ட கேட்டு வாங்குறதுனால என்ன கொஞ்சம் எதிர்பார்த்தேன், கிடைக்கல. ஐயோயோ நம்ம வாங்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இல்லை, நேற்றுக்கு வந்து டைம் இல்லை. நாங்கள் இந்த ஈஸ்பா போனதுனால லேட் ஆயிருச்சு. காலையில் கொஞ்சம் எனக்கு உடம்பு சரியில்லை. இன்றைக்கி காலையிலே போகலான்னு பார்த்தோம். சரி பாப்பாங்களை கூட்டிகிட்டு போகலாம், பாப்பாங்களை விட்டுட்டு எங்கே போகிறது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நைட்டு பிளான் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம போகலாம் போகலாம். ஓகே
என்னது?
போகலாம். டாடி எனக்கு gift வாங்கி தராங்களாம்.
ம், எனக்கு
உனக்கும் தான் ஏறு. எல்லாருக்கும் வேலண்டைன்ஸ் டே.
புடிங்க.
டாடி நினைப்பாரு, என்னடா இவங்க மொத்தமாக கூட்டி பயங்கரமான செலவு நடக்குதுன்ட்டு. எங்க பேக் எங்க விற்கிறது?
இந்த நான் முன்னாடி வைங்க, நான் புடிச்சுக்கிறேன்.
சரி, மாட்டிக்கோ.
கால் மாட்டிட போது. முதல்ல கார் வாங்கணும். எங்க வீட்டுக்கார் வாங்கவே மாட்டார். அட ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எங்க வந்திருக்கோம்? ஏ சோபி,
லலிதா ஜுவல்லரி.
என்ன வாங்க போறோம்னு தெரியல.
நகை அம்மாக்கு
நகையா? என்ன நகை?
தெரியல.
குதிக்காத குதிக்காத, பின்னாடி வண்டி ஏதாவது வரப்போகுது. வேண்டாம் ரித்திகா, விழுந்துருவ. சோபி நீ காண குதிச்சிடாத, சப்பல் வழுக்கி விட்டுரும். ஆஃபரா? சும்மா மாதலாம்.
லலிதா ஜுவல்லரி. ஒரு நாள் இல்ல ஒரு நாள்
சின்சான் மாதிரி ஆடிட்டு இருக்கு பாரு அந்த பிள்ளை. வண்டி வருது பின்னாடி, வா
ஒரு நாள் இல்ல ஒரு நாள் எங்களுக்கும் லலிதா ஜுவல்லரியில நம்ம கூட வாங்க.
வா ரித்திகா, டைம் ஆச்சு, டாடி கிளம்பிட்டாங்க பாரு.
ம்.
சோபிகாவும் ரித்திகாவும் அம்மாவுக்கு வாங்க வரேன்னு நினைச்சதும் அப்படியே சோகமா வந்தாங்க. இங்க வந்துட்டு உங்களுக்கு தான் அப்படின்னு சிரிப்பு வந்துச்சு. சார் நின்று நில்லுங்க, மேல செயின் எடுக்கணும் வெள்ளியில.
இது யாரோட இது யாரோட சைஸ்?
அது கொஞ்சம் நல்லா ரெகுலர் யூஸ் போடுற மாதிரி இருக்குது ரெண்டு பேருக்குமே.
வாட்டர் பலூன்.
கொஞ்சம் சொல்றேன்.
ஆ.
ரித்திகா வந்து கோ டைமண்ட்ல தான்.
ஆஹா இல்ல, இது வந்து மோசமா எதை யூஸ் பண்ணணும் தெரியுமா? வாட்டர் பலூன்ல மேல் ஒரு இது மாதிரி இருக்குல்ல, அத வாய வச்சு அப்படியே பிச்சு எடுத்து மோதிர மாதிரி போட்டு.
இதெல்லாம் கோல்டுன்னு நினைச்சியா?
ஆஹா, இல்ல
அந்த மாதிரி நினைக்காத.
நான் இல்லைன்னு தானே சொன்னேன்.
எங்க பாப்பா எப்படி போடுவேன் அப்படின்னா, இந்த நம்ம பலூன்ல மேல அந்த பூதரோட இருக்குல்ல கொஞ்சம் லைட்டா, அதை கட் பண்ணி மோதிரம் வாயில கடிச்சான், கடிச்சு மோதிரமா போட்டுக்குவாங்களாம்.
கட் பண்ண மாட்டேன்.
அதனால இப்ப மோதிரம் வேணுமாங்க. என்னங்க பண்ணலாம்? வாங்கி வாங்கிக்கலாமா?
வாங்கிக்கலாம்.
வேலண்டைன்ஸ் டே கிஃப்ட் எங்க ஃபேமிலிக்கே வேலண்டைன்ஸ் டே தான். ஏ பாப்பா என்கிட்ட மதியானம் அம்மா வேலண்டைன்ஸ் டே முடிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு. ஆ முடிஞ்சிருச்சேன். ஐயோ கடவுளே போங்கம்மா அப்படிங்குதுங்க.
ஆ
எதுக்குமா அப்படி சொன்ன?
சரி,
எதுக்கு
என்னது
எதுக்கு அப்படி சொன்ன?
நேற்று வந்து கடைக்கு போயிட்டாங்க சார்.
நீங்க எனக்கு ஏதாவது வாங்கி
ஆ நேற்று
ஏதாவது வாங்கி தருவான்னு பார்த்துச்சான் கிஃப்ட்.
நீங்க பிடிச்ச மாதிரி எந்த அஹ், அஹ், பொம்மையுமே வாங்கி கொடுங்க.
அம்மா வேலண்டைன்ஸ் டே நீ சரி உனக்கு பிடிச்ச மாதிரி மோதிரம் வாங்கி தரேன்.
எனக்கு பொம்மை
இப்பதானே மோதிரம் கேட்டுச்சு, உடனே பொம்மைக்கு மாறிடுச்சு.
வேணாம், மோதிரமே வேணாம். இதான் இந்த மாதிரி இல்லாம எனக்கு கரெக்டா இருக்கும்.
கடிச்சு துப்புறதுக்கு கரெக்டா இருக்குமாங்க. அண்ணா நல்லா கொஞ்சம் ஹெவியா இருக்கிற மாதிரி காமிங்க.
ஹெவியாக வந்து அந்த மாதிரி.
எங்க இது என்னன்னு தெரியுதா?
தெரியலையே.
என்னம்மா
இது வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்கோ,
இது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோ,
இந்த மருமக மாமியார்ல ஒரு சாவி கொத்து வச்சுட்டு பீரோ சாவி கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவாங்களா, அது அதுவா இல்ல ஐயோ அது தெரியல.
ஆ ஆ
இது ஒரு இடுப்புல சொருவுதான்னு தெரியல, என்னன்னு தெரியல.
நெத்தியில போடுறதா?
நெத்தியில போடுறதா? நெத்திச்சு ரேட்டா எல்லாமே?
நெத்திச்சுடி.
ஆ, ரேட்டு பீஸ் ரேட் தான்.
அம்மா இது யாரோட சீட்டு?
இப்ப பாப்பாக்கு இருக்கானா? இதுலயே தேடணுமா? ஃபர்ஸ்ட் நம்ம வேணாம், நான் இந்த மாதிரி காமிங்க, அதே எடுத்துக்கிறேன்.
ம் ஆ
அந்த மாதிரி இந்த மாதிரி டைமண்ட் உள்ள இருக்கிறதெல்லாம். ஏய் வை,
சோபி தான் சூப்பர் சூப்பராக இருந்துச்சு.
இது ஓகேவா?
இது ரெண்டுத்துல எது எடுத்து பாப்போம்.
நீ வர்ற போட்டு பார்த்துக்கோ. உனக்கு எடுத்துக்கலாம். உனக்கு
எல்லாம் நல்லா இருக்கு, எது இருக்குன்னு பாப்போம்.
எனக்கு மோதிரம் தான் வேணும். கோல்டு மோதிரம்,
பொம்மை வேணும் அப்படி. இன்னும் കുറച്ച് கோல்டுக்கு போயிடுச்சு இந்த பிள்ளை. இன்னும் கொஞ்ச நேரம் போனா எது எதுக்கு போகும்னு தெரியல.
டைமண்ட்.
பாப்பா டைமண்ட் எல்லாம் சாதாரணமா நினைக்கிறியா?
அங்கிள் இருந்தாங்க.
டைமண்ட் அங்க வைமா.
இல்ல இது வே
ஏன் ஏன் வேண்டாங்கிற?
வெய் வெய் அப்புறம் பார்த்துக்கலாம் வை. இங்கே
எங்க வீட்டுக்காரர் எனக்கு டைமண்ட்ல ரிங் வாங்கி கொடுத்துருக்காரு வேலண்டைன்ஸ் டேக்கு. இதெல்லாம் ஒரு தானே இருக்கா?
ஆ
என்னதானே ரேட் வரும்?
எல்லா ரேட்டுமே இருக்குமா?
ஆ
இது வந்து கல் மட்டுமே பத்தாயிரம் ரூபா வருது. இது பதிமூணாயிரம் ரூபா, இருபத்தஞ்சாயிரம் வருது.
அழகா இருக்குல்ல? நான் வச்சுட்டேன் அண்ணா, வச்சுட்டேன் அண்ணா, வச்சுட்டேன். அம்மா அந்த பைய பிடிமா, பை பிடிமா. டைமண்ட் நெக்லஸ் வச்சுக்கலாம்ல, பயமா இருக்கு. அவரே பார்த்து பார்த்து எடுக்கிறாரு. ஏங்க இன்னைக்குன்னு பார்த்து புடவை கட்டாம வந்துட்டேன்.
கீழே
ம். விடுமா.
நான் எடுக்கிறேன்,
சோபி பாக்குது.
வேணா விடு. விடு, கொண்டா கொண்டா.
நல்லா இருக்கா சோபி?
நான் எடுக்கிறேம்மா,
குடு ரித்திகா,
விடுமா.
நான் எடுக்கணுமே.
டைம் ஆச்சு.
சரி பிடிங்க.
ம். நைன் ஒன் சிக்ஸ் ஆ, அந்த பக்கம் வந்து திரும்ப.
இதெல்லாம் எத்தனை லட்சமோ.
அந்த பக்கம் வந்து திரும்ப. ம். ம்.
மணி என்ன அமௌண்ட் வருதுன்னா நெக்லஸ் போட்டுருக்காங்க. காமிங்க பணத்தை மேடம்.
ஜிகி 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 டைமண்ட் உனக்கு எல்லாம் டைமண்ட் தான் அம்மா எடுத்துருவேன். கரெக்டா? நான் வாங்கி தரேன். இப்போ கூட வாங்கலாம்.
ம். நல்லா கட்டு, நல்லா கட்டு.
அப்பா வீடு வாங்க.
நல்லா நல்லா கட்டு, நல்லா கட்டு.
ரித்திகா பக்கத்துல வா. ஓகேவா?
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
ஓகேவா?
ஆ.
தொடக்கூடாது. அங்க பாரு, சிரிச்சிட்டு. ஓகேவா? ஆ தொடக்கூடாது, தொடக்கூடாது. ஓகே. அந்த அங்க
எனக்கு பொம்மை வாங்கி தரணும்.
ஏங்க அந்த டைமண்டு நெக்லஸோட ரேட்டு கேட்டது எனக்கு வயிறெல்லாம் வலிக்குது. அம்மா வாங்க ரித்திகா வாங்க. ஆறு லட்சம், ஒரு கோடி எப்போ அப்படிங்கிற மாதிரி ஆறு லட்சம் ரூபாயா? இன்னும் நாலு லட்ச ரூபா போட்டுனா நான் வீடு வாங்கிடுவேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கடையில இருந்து வந்துட்டோம்.
ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பார்த்தீங்கன்னா வர வழியிலே சிக்கன் ரைஸ் வாங்கிட்டு வந்தோம். வந்து சாப்பிட்டோம். ஏன்னா பசி, எல்லாருக்குமே செம பசி. அப்புறம் குழம்பு காயெல்லாம் வாங்கிட்டு வந்தோம் வழக்கம் போல். ஏன்னா நாளைக்கு சமைக்கணும்ல.
நாளைக்கு என்னது?
ஆரம்பிச்சிட்டோம். நாளைக்கு ஏதோ ஒன்று செய்கிறேன். நாங்கள் பார்த்தீங்கன்னா குமரனும் போனோம், லலிதாவும் போனோம். ரெண்டு நாள் கடைக்கு போனோம். டைமண்ட் ஆறு லட்ச ரூபா சொன்னாங்க பாருங்க. ஐயோ அப்பா, எனக்கு வயிறெல்லாம் வலிக்கிற மாதிரி ஆயிடுச்சு.
அம்மா, அந்த ஆறு லட்ச ரூபால எத்தனை ஜீரோ, அந்த ஜீரோ எடுத்து ஒரு சிக்ஸ் ருபீஸ் கொடுத்தா நல்லா இருக்கும்.
ம் உன்னை இவ்வளோ விவரமாக பெற்றிருக்காங்கன்னா அப்போ அவங்கள எவ்வளோ விவரமாக பெற்றிருப்பாங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க பக்கத்தில் வாங்க. வெள்ளியில் வந்து ரிங் எடுத்தோம்.
அதில் தோடா இருக்குது. எந்த ஆ, இந்த பக்கத்தோட.
இது வந்து ஷோபிகாவுக்கு கைக்கம்மா. Happy Valentine's day.
எனக்கு ஒண்ணு கூட எடுக்கல.
எனக்கு நீங்க
Happy Valentine's Day.
Love L
இது
காட்டுமா.
O V E.
எனக்கு நீங்க ஒன்று
இது வந்து
ஹாட்.
கொடுக்கணும்.
மூணு ரிங் எடுத்த. வெயிட் பண்ண வெயிட் பண்ணு ரித்திகா, முதல்ல பொறுமை தேவை. ஒரு ஒரு விஷயத்துக்கு முதல்ல பொறுமை இருக்கணும். அப்புறமா பார்த்தீங்கன்னா ஷோபிக்கும் ரித்திக்கும் செயின் எடுத்தோம்.
ஆனா நீங்க எனக்கு மோதிரமே
ஆ, அது எத்திக்காது அது.
ஆ இதோ இந்தா.
அப்படியா?
மோதிரம் அங்கே கேட்டதுக்கு ரித்திகா என்ன செஞ்சீங்க?
வேண்டாம்னு சொல்லி ஓடி போயிடுச்சு.
எதுக்கு வேண்டாம்னு சொன்னேன்?
எனக்கு வேணும்.
விளையாடுறது அவசரம்.
இந்த ஸ்டாம்ப் கையில் அடிக்க, ஸ்டாம்பை காமி.
கையில் காட்டு. இங்கே பாரு.
இது எல்லாமே ஸ்டாம்ப் அடிச்ச கை தான்.
ஸ்டாம்ப் அடிச்ச கையா? ம். இந்த செயினை மட்டும் கடிச்சின்னா பொல்லையே எடுத்துருவோம். நான் ஒரு டைம் வாங்கிட்டு வந்தோம்,
சொல்லுங்க.
வாயில கடிச்சு மென்று செயின் கட்டாகி போச்சு. திறமை தான். ஓகேவா?
அதெல்லாம் எனக்கு திறமை தான்.
இது போட்டால் நாலு பட்டன் போடணுமா? ஐயோ.
ஏன் அந்த செயின், இந்த செயினுக்குலாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
ஆஹா, கையே போகக்கூடாது, திட்டுவாங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தாங்க, அவ்வளோதான்.
அவ்வளோதானாங்க. ஆ ரித்திக் வைக்காமே.
ஐயா, எனக்கு மத்திரம் மத்திரம் மத்து மத்து மத்திரம்.
ம் கொண்டு மிட்டாய்க்கு பொண்டு மிட்டாய்க்கு வாங்கியாச்சு.
ஆனா என்ன டாடி மாதிரி இந்த
இங்கே காட்டுமா.
அந்த கரெக்டாக கை காமிங்க ரெண்டு பேரும்.
அக்காக்கு என்ன ஹார்ட் மாதிரி போட்டிருக்கு.
நல்லா காட்டு, நல்லா காட்டு.
கை கரெக்டாக காமி. நீ காமிமா. இப்படி காமிங்க, இப்படி காமிச்சிங்கன்னா ஓகே.
சூப்பர்.
இதுதான் எங்களோட வேலண்டைன்ஸ் டே gift.
அம்மா அம்மா
எங்கள் வீட்டுக்காருக்கு நான் ஒன்று வாங்கியிருக்கேன்.
அம்மா, நேற்றுக்கு தான் வேலண்டைன், நேற்றுக்கு தான் வேலண்டைன்ஸ் டே.
ஆ ஆமாம், நேற்றுக்கு தான். நேற்றுக்கு போக டைம் இல்லை.
இன்னைக்கு ஸ்லாப்பிங் டே.
என்னடு அப்படின்னா?
ஸ்லாப்பிங் டே. அடிக்கிற டே, ஸ்லாப்பிங் டே.
ஆ அக்கா அடிக்கக்கூடாது கம்.
தெரியலையா?
அதனால தான் எங்கள் ஸ்கூலில் எங்கள் ஸ்கூலில் காலையில் ஸ்லாப்பிங் டே விளாண்டு திட்டினாங்க.
அப்புறம் எங்கள் வீட்டுக்காருக்காக நான் ஒன்று வாங்கினேன். போட்டுட்டா
ம்.
நான் தான் போடுவேன், எல்லாரும் சேர்ந்து.
வா வாங்க. ஃபோன் வாங்க இப்போ சோபிமா. எல்லாரும் சேர்ந்துலாம் ஒன்று வேணாம். என்ன என் புருஷனை பிரிக்கிறதுக்கே நீ பிறந்தே என்னன்னு தெரியல. ப்ளீஸ் நான் தான் வாங்கி போடுவேன்.
நானும் டிங் டிங்.
சீக்கிரம் இந்த கைக்கு வந்து கோல்டில் வாங்கி போடணும். எனக்கு பாருங்க,
சீக்கிரம் இந்த கைக்கு டைமண்ட்ல வாங்கி போட்டுருந்தோம்.
எனக்கு இங்கே பாருங்க ஒரு கல் இருக்கு.
கல்ல நான் தான் போடுவேன், நான் தான் போடுவேன், நானும் போடுவேன்.
எந்த கையில் போட்டுருக்கோம்?
அம்மாக்கு
இந்த கையில் போட்டுக்க.
ஆ
ம்
காமிச்சிருங்க.
எங்கங்க இன்னொன்னா?
ம்
இந்தாங்க, இது போட்டு விடுங்க.
நான் தான் போடுவேன் அம்மா.
ம் சரி.
இந்த டைம் நான் தான் போடுவேன்.
ம்
ம் இந்த வரல வர சோப்பு இழுத்துக்கிட்டே இருக்குது.
எந்த கை?
ம் இழுக்கு.
நான் தான் காமிப்பேன். ம்
க்ளோஸ் க்ளோஸ் ஆகுது.
வாங்கிக்கோ, டாடிக்கிட்ட வாங்கிக்கோ.
ஆக்சுவலி ஃபஸ்ட்டு இந்த மோதிரம் நான் தான் போட்டேன்.
எது அப்படியா?
இந்த மோதிரம். ம் ம்
சரி மாற்றிக்கலாம். சரி ஓகேங்க. பாருங்க என்னோட மோதிரம் எப்படி இருக்கு. உங்கள் மோதிரத்தை காமிங்க சோபி, எல்லாரும் காமிங்க.
ஒரு குட்டி கல் இருக்கு.
ஆமாம், டைமண்டு பாப்பா, அது டைமண்டு.
கண் கண்ணே தெரியலையே. ஏன் எனக்கு அப்படின்னா வேணும்.
இல்லை மம்மி.
கை காமி. ம் ம் அந்த கைடு, அந்த கைடு தெரியுதா எல்லாரும்?
ம்
ம்
எங்களோட
ஆ சாபு த்ரீ பார்த்துடலாம்.
இருமா காமிக்கலாம். அந்த மாதிரி காமிக்கிறப்ப கரெக்டாக இருக்கா வாய் தேவையில்லாத வாய் பேசக்கூடாது.
சாபு த்ரீ.
இப்படி ம்
ம்
சரியாங்களா? ம் ஓகேவா? எங்களோட வேலண்டைன்ஸ் டே கிஃப்ட் ஃபேமிலிக்கே நாங்கள் வேலண்டைன்ஸ் டே. இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ரெண்டு, அங்கே ஒன்று, மொத்தம் ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு அஞ்சு ஆறு ஏழு கிஃப்ட் எங்களுக்கு நாங்களே ப்ரெசென்ட் பண்ணிட்டோம்.
ஏழு
லவர்ஸ் டேக்கு அவங்களுக்கு அவங்களுக்கு கொடுத்துக்கோங்க.
ம்
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட வேலண்டைன்ஸ் டே கிஃப்ட் கொடுக்குற வீடியோ முடிஞ்சு போச்சு.
அம்மா இன்னும் முடியல.
அம்மா, ஆனால் நீங்கள் பிப்ரவரி செவன் ரோஸ் டே ராணிக்கு ரோஸ் தரவே இல்லை.
அம்மா அது வந்து அடுத்த வருஷம் பண்ணிடுறேன்.
அம்மா அது இப்போ சாப்பிடலாமா?
ம் நீ மட்டும் ஸ்நாக்ஸ்லேயே இரு, வீடியோவில் பேசி முடிச்சுட்டு படுத்துங்க, நாளைக்கு எடுத்துக்கலாம்.
ஆ
ரேட்டு சொல்லிடலாமாங்க?
ஆ
இது வந்து பார்த்தீங்கன்னா காப்பர், காப்பர் இல்லை சில்வர் தான்.
சில்வர் தான்.
இது சில்வர் தான், டைமண்ட் இல்லை, ரோஸ் சில்வரா.
ரோ ரோஸ் சில்வரா?
ரோஸ் கோல்டு சொல்லுவோம்ல, ஒரு நிமிஷம் எடுத்தாங்க, ரோஸ் கோல்டு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து ரோஸ் சில்வரா.
ரோஸ் சில்வர்.
இதில் பார்த்தீங்கன்னா குட்டியாக ஒரு கல் இருக்குது. இது எங்கள் வீட்டுக்காக செலக்ட் பண்ணார். எங்கள் வீட்டுக்காரர் போட்டிருக்கிறது நான் தான் செலக்ட் பண்ணேன்.
இது போட்டிருக்குது எங்க அக்கா, இது போட்டிருக்குது எங்க அம்மாவா அப்பாவா.
இது சோபிகாவே செலக்ட் பண்ணிட்டா. இது வந்து ரித்திகாங்க வேண்டாம் வேண்டானா. இப்போ வந்து என்ன கேட்டா
வேணும் வேணும். நான் வந்து எனக்கு பிடிச்ச இடத்துல தான் இனிமேல் நிறுத்துவேன்.
சரி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏன் வந்து வெள்ளியில் வாங்குனீங்க அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக வந்து கேட்டிருப்பீங்க. கோல்டில் எடுத்துருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு. என்கிட்ட ஏற்கனவே கோல்டில் ரிங் இருக்குது. எதுக்கு நம்ம வந்து தேவையில்லாமல் செலவு பண்ணணும்? கோல்டு எடுத்து வைக்கிறதுனால பார்த்தீங்கன்னா சேவிங்ஸ் தான். நாங்கள் வந்து ஒரு பெரிய சேவிங்ஸ் வந்து பிளான் பண்ணிகிட்ருக்கோம். சொல்லிட்டாங்க வீடு வாங்கலாம்னு சொல்லி ஒரு பிளானில் இருக்கோம். அதனால தேவையில்லாத செலவெல்லாம் நிறையா குறைச்சிட்டோம் இப்போ.
அம்மா நான் இனிமே பல்லு விளக்குறதா இருந்தா கூட அந்த சைக்கிள் எடுத்து தான் என் ரூம்ல வச்சுக்கிட்டேன்.
ஆ ஆ சரி, வீடு வாங்கலாம்னு சொல்லி ஒரு பிளான் இருக்கும். உங்களுக்கு யாராவது இந்த வீடியோ கோயம்புத்தூர்ல இருக்கிறவங்க யாராவது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுங்கத்துலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டருக்குள்ளே, ஆ சுங்கத்துலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டருக்குள்ளே வீடு இருந்தால் கண்டிப்பாக வந்து சொல்லுங்கள்.
ம்.
நம்ம உடனே வாங்குற பிளானில் தான் இருக்கும். பட்ஜெட் பார்த்திங்கன்னா ஐம்பது தான், ஐம்பது தானுங்க, ஐம்பது தான் பட்ஜெட்டு. செகண்ட்ஸ் வீடாக இருந்தாலும் ஓகே, செகண்ட்ஸ் வீடாக இருந்தாலும் ஓகே. அப்படி இல்லை நிலம் தான் இருக்குது அப்படின்னாலும் ஓகே. என்ன இருந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஏன்னா நம்ம அடுத்தது போகணும். பிள்ளைங்களுக்கு வீடு வீடு நம்ம ஒன்று வாங்கி வச்சோம்னா அதை விட பெரிய சேவிங்ஸ் எதுவுமே இல்லை. அப்புறம் அவங்க பார்த்துக்குவாங்க. மற்றதெல்லாம் படிக்க வச்சோம்னா போதும். ஏங்க குட்டிகள் ரெடிக்காக சாப்பிட்டு அப்புறம் வயிறு வலிக்குதும்ப.
ம்.
அதனால தான் பார்த்தீங்கன்னா நான் வந்து என்ன வாங்கலாம் அப்படின்னு சொல்லி போயிட்டு அவர் வந்து சில்வர் வேணாம் அப்படின்னாரு, கோல்டு எடுத்துக்கோ அப்படின்னாரு. நான் தான் இல்லை வேண்டாம் இது எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னேன். அவ்வளோதான். இந்த பிள்ளை என்ன பண்ணுச்சு தெரியுங்களா? கடையில் வந்துட்டு எனக்கு வந்து டைமண்டில் தான் வேணும். டைமண்டோட வேல்யூ என்னன்னு தெரியுமா முதல்ல சொல்லு பார்க்கலாம். எவ்வளோ?
ஆறாயிரம் ரூபா.
ஆறாயிரம் ரூபாயா? நான் ஒரு நெக்லஸ் போட்டு பார்த்தல, அது ஆறு லட்ச ரூபாயாம். ஆறு லட்ச ரூபா இருந்தால் இன்னொரு ரெண்டு லட்ச ரூபா போ மூணு லட்ச ரூபா போட்டுனா வேகனார் கார் வாங்கிடலாம். ஏங்க ஆறு லட்ச ரூபா போட்டு டைமண்டில் நம்ம வாங்கி போடுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது பெரிய வாங்கிறத கூட வாங்கிடலாம்னு வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம்.
ஏதோ காசு கடன் கடனை வாங்கி வாங்கிடலாம், சொந்த காசுல இல்லை, கடனை வாங்கி வாங்குற வச்சுக்கோங்க. அதை கழுத்தில் ஒவ்வொரு நாள் போடுறப்ப நமக்கு அந்த ஆறு லட்ச ரூபா தான் ஞாபகம் வரும். ஏங்க மனசு எனக்கே பாருங்க, இப்போ வீட்டுக்கு வர வரைக்கும் ஆறு லட்ச ரூபா ஆறு லட்ச ரூபா ஆறு லட்ச ரூபா அப்படின்ட்டே வந்தேன். அதே மாதிரி எதுக்கு நம்ம டைமண்ட்லாம் வாங்கினோம்னா கோல்டு வாங்குறது எதுக்குன்னா திரும்ப நம்ம வந்து ஏதோ ஒரு அர்ஜென்ட்டுனா வந்து சேல் பண்ணுறதுக்கோ அடமானம் வைக்கிறதுக்கோ தான் நம்ம வாங்குறது. ஆனால் டைமண்ட் அந்த மாதிரி பண்ண முடியாதாமே?
ஆமாம், ஆமாம், பண்ண முடியாது.
ஆ பண்ண முடியாது. அப்போ ரீவேல்யூ இல்லாத ஒரு பொருளை எதுக்கு அவ்வளோ காசு கொடுத்து வாங்கணும்? அது ஒரு கல். இப்போ பாருங்க, இதில் பாருங்க எத்தனை டைமண்ட் இருக்குன்ட்டு. இது வந்து பிளாட்டினம், இதில் வந்து டைமண்ட் கல் வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னால் எல்லாம் நம்பிடுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ் கோல்டு, இதில் வந்து டைமண்ட் கல் இருக்குன்னா அதையும் நம்பிடுவாங்க. இது போதுமே நமக்கு, இதுதானே நம்ம நாட்டில் நடந்துக்கிட்டு இருக்குது. அவ்வளோதான். ரித்திகா என்னென்னமோ பண்ணுதுங்க, இங்க பாரேன். என்ன என்னை சுற்றி இருந்து காமிச்சிடறேன்.
மா, நான் தானே ஃபர்ஸ்ட் பண்ணேன்.
என்னை சுற்றி இருமா, என்னை சுற்றி ஒரு வளையம் போட்டிருக்கு ரித்திகா.
மா, நான் பண்ணிட்டு காமிக்கிறேம்மா.
சரி அவ்வளோதான், நான் போய் ரித்திகா படுக்க வச்சிடறேன். போம்மா போ. அதனால தான் நாங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டோம். அவ்வளோதான், வீடியோ முடிச்சிடலாமா?
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காம துர்கா காந்தி சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
மறக்காம Durga gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மா அப்புறமேட்டுக்கு அந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு எப்பவுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பிளாக் கலர் ஹார்ட் போடுங்க. இந்த வீடியோ பிடிக்கலைன்னா ஒயிட் கலர் ஹார்ட் போடுங்க.
ஏ பிடிச்சிருந்தா தானே ஒயிட்டு,
ஆ,
ம்.
பிடிக்கலன்னா பிளாக்கு.
பிடிக்கல பிடிச்சிருந்தா தான் பிளாக்.
சரி ரித்திகா சொல்றது, ரித்திகா எப்படி மாற்றி மாற்றி தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கே கொஞ்சம் பார்சல்லாம் வாங்கி வச்சிருக்கேன், அதை காமிச்சிருங்க. அங்கே இருக்கிற பார்சல் தெரியுதா?
ம்.
பார்சல்லாம் உங்களுக்காக வீடியோ போடுறதுக்காக மீஷோலேருந்து கொஞ்சம் ப்ராடக்ட்லாம் வாங்கியிருக்கேன். எதெல்லாம் ஒர்த்து எதெல்லாம் ஒர்த்து இல்லை அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஒரு விலாகாக போடுறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வாங்கிக்கலாம்.
அம்மா, அந்த கடைக்காரங்க மட்டும் இந்த வீடியோவை பார்த்தா உங்களை திட்டுவாங்க.
ம் எந்த கடைக்காரங்கம்மா? மீஷோ கடைக்காரங்களா?
ஆ ஆ நீங்கள் தானே எது எதெல்லாம் ஒர்த்து எதெல்லாம் கரெக்டுன்னு சொன்னீங்கல்ல.
மீஷோ கடைக்காரங்களாம் ஏற்கனவே நிறைய பேர் போட்டாங்கம்மா. அவங்களுக்குலாம் பிரச்சனையே இல்லை. ஏங்க அவங்களுக்குலாம் ஒரு ஜாலியாக ஜிம்பாலக்கா தான் அவங்க பேர் சொல்லி போடுறோம்.
ம்.
நான் ஃப்ரீ ப்ரொமோஷனு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டாடா பாய்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
போதும் போதும் போதும்.
டாடா.
இந்த ஸ்கேட்டிங்.
இல்லைங்க, அந்த கீழே மட்டும் இந்த மாதிரி இது இல்லாமல் அது ஸ்கேட்டிங் தானா?
அதான்.
ஓ, இதில் பழகிட்டா அதுலேயே பழகிக்கலாம்னு நினைக்கிறேன். இங்கே போகிறேன், வேணும்னு பண்ணுதுங்க அந்த பிள்ளை.
நான் அப்படிதான் பண்ணணும், அப்பதான் சூப்பர்.
அங்க பாரு,
நான் அப்படியே போய் ஸ்டிக்கர் அடிச்சு காமிக்கிட்டா?
கிட்டனா
ஆ, அதெல்லாம் பண்ணக்கூடாது.
ஸ்டிக்கர்.
அதெல்லாம் பண்ணக்கூடாது.
உங்க டைல்ஸ் வலிக்கிற வேண்டாம், அதெல்லாம் வேண்டாம், பண்ணக்கூடாது.
சரி சரி சரி.
சரி ஓகே, சரி போய் நான் ஸ்டாப் பண்ணி நிறுத்து, உன்னோட இடத்துல நிறுத்து.
நான்.
ஏன்?